கோட்டபாய ராஜபக்சவிற்கு கடிதம் இல்லாமல் தனது இல்லத்தை விட்டு வெளியேற முடிந்தால் ஏன் மஹிந்த ராஜபக்சவிற்கு முடியாது என அமைச்சர் நளிந்த ஜெயதிச கேள்வி எழுப்பியுள்ளார். அமைச்சரவை செய்தியாளர் சந்திப்பில் இது தொடர்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக மஹிந்த ராஜபக்சவை உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுமாறு கோரினால் அவர் வெளியேற தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையின் அடிப்படையில் இந்த கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை தனது விஜயராம இல்லத்தை விட்டு வெளியேறுமாறு கோரி கடிதம் அனுப்ப வேண்டிய அவசியமில்லை என்றும் அமைச்சர் நளிந்த ஜெயதிச அதன்போது தெரிவித்துள்ளார். அத்தோடு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் இல்லம் குறித்த நீதிமன்ற தீர்ப்பின்படி ஒரு சட்டத்தரணியாக மஹிந்த ராஜபக்ச நிலைமையை புரிந்து கொள்ள முடியும் என்றும் அமைச்சர் நளிந்த ஜெயதிச சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை அவரது சகோதரர் கோட்டபாய ராஜபக்சவிற்கு கடிதம் இல்லாமல் தனது இல்லத்தை விட்டு வெளியேற முடியுமானால் இவர் ஏன் அதற்காக காத்திருக்கின்றார் என அமைச்சர் கேள்வி எழுப்பியதோடு முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவரது துணைவியார் இருவருக்கும் பொருத்தமான மாற்று வசிப்பிடத்தையும் அரசாங்கம் பரிசீலித்து வருவதாகவும் கூறியுள்ளார்.